இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எஸ், அண்ட் இப்போ இருக்க 2K kids எதுல ஃபாலோ ஆறாங்கன்னு நினைக்கிறீங்க மேம்?
அந்த ஃபேன்சி அண்ட் கிளாமர் தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அன்னைக்கு டேட்ல ரீல்ஸ் என்ன சொல்லுதோ அதுதான் என் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அடுத்த நாள் அது மாற்றி சொன்னால் இதுதான் என் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
ஆமா. இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஹாப்பியா இருக்க மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நிறைய பேர் ஓகே நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் ஹாப்பியா தான் இருக்கோம் அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் 7-8 வருஷம் இருந்தவங்கலாம் பிரேக்கப் ஆயிருக்காங்க. இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆகுறாங்க. 8 வருஷமுமே நான் சந்தோஷமா இல்லை. So there was a point where we broke அப்படின்றாங்க.
ம்.
அது 8 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா? ஸோ உங்களால் நீங்களாக இருக்க முடியாது. ரொம்ப வெறி வரும், கோபம் வரும். அம்மா அப்பாவே கை ஓங்குற அளவுக்குலாம் கோபம் வர பிள்ளைங்களாம் பார்த்துங்க. Just because I am a very happy person அப்படின்னா உள்ளுக்குள்ளே are you happy? இந்த கேள்வி எல்லாரும் முதல்ல கேட்கணும்.
ம்.
எதுக்கு தேவையில்லாம ஒரு பொய் பிம்பத்தை நீங்க போஸ்ட் பண்றீங்க? அது உங்களையும் பைத்தியமாக்கி பார்க்குற யாரோ ஒருத்தவங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்களையும் பாதிக்கும்.
ம். இந்த சோஷியல் மீடியா டாக்ஸிசிட்டி அப்படின்ற விஷயம்.
சி, மனுஷன் எப்போ வந்து ரியாலிட்டியிலேருந்து விலகுறானோ, he's getting into a கமெண்ட்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வல்கரா, இன்அப்ராப்ரியேட்டா, இர்ரெலவெண்ட்டாக போடுறது தான் நிறையா இருக்கும்.
ம்.
ஒரு வக்ர புத்தியோடைய வெளிப்பாடு தான் அது.
இப்போ சோஷியல் மீடியாவை தான் சொசைட்டியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். ஓ அதில் சொன்னால் அப்போ நம்ம பண்ணுற தப்பு, ஓ அதில் அந்த கமெண்ட் வருது, ஸோ நம்ம மேலே தான் அது பாதிப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய டிசிஷன்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம்.
ம் ம் ஆமாம்.
ஒரு சொசைட்டியில் வந்து எப்படி அதை மாற்றுது ஒரு தாயை ஒரு ஒரு விஷயத்தை அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. So what you say to them இந்த சோஷியல் மீடியா டாக்ஸிசிட்டி அப்படின்ற விஷயம்?
சி, மனுஷன் எப்போ வந்து ரியாலிட்டியிலேருந்து விலகுறானோ, he's getting into a different zone, ஒரு வர்ச்சுவல் ஜோனுக்கு போகிறானோ, then he's detaching himself from his actual humanity.
ம்.
அப்போ என்ன ஆகும், அவனுக்கு வந்து ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண முடியாது. ரியாலிட்டியில் இருக்க ட்ரபிள்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப பெருசாக தெரியும். அண்ட் ரியாலிட்டியில் அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே மெயின்டைன் பண்ண முடியாது. சோஷியல் மீடியாவில் லட்சக்கணக்கில் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, பட் பர்சனலாக அவங்களுக்கு வந்து யாருமே நம்பிக்கையாக இருக்க மாட்டாங்க.
ம்.
அண்ட் சோஷியல் மீடியான்றது வந்து இன் தேர் கன்வீனியன்ஸ் இல்லையா?
எஸ்.
வேணும்னா நீங்கள் விஷ் பண்ணலாம், வேணான்னா விஷ் பண்ண வேண்டாம்.
ம்.
பட் நேரில் பார்க்கும்போது சில கட்டுப்பாடுகள் இருக்குது, சில நார்ம்ஸ் இருக்குது, அதை பின்பற்றி ஆகணும்.
ம்.
ஸோ இதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் இந்த வர்ச்சுவல் வேர்ல்டுக்குள்ளே போகிறாங்க initially.
ம்.
But over a period that will definitely disturb them. ஏன்னா நம்மளுடைய நேச்சர் வந்து we are social animals.
ம்.
மனுஷன்றவனே வந்து பேக்கில் இருக்கவன், அவனால் தனியாக இயங்க முடியாது. பட் அவனை நம்ம தனிமைப்படுத்திட்டு இருக்கும்போது it will affect him mentally. ரெண்டாவது, இந்த சோஷியல் மீடியாவில் வந்து ப்ரொஜெக்ட் ஆகிற விஷயங்களை நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ ஒரு ஃபேமிலியாக வந்து ஃபாரினுக்கு போயிருக்காங்க, நம்ம ஃபேமிலியில் போகல.
ம்.
இங்கே என்ன ரியாலிட்டின்னு அவங்களுக்கு தெரியாது. இங்கே என்ன கடன் பிரச்சனை இருக்கா, இல்லை டைம் இல்லையா, வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்காங்க அவங்கள பார்த்துக்கணுமா, அதெல்லாம் தெரியாது.
ம்.
மற்றவங்களாம் போஸ்ட் பண்ணுறாங்க, நானும் போகணும். சரி, போஸ்ட் பண்ணவங்க ஆக்சுவலாக சந்தோஷமாக இருக்காங்களா?
ம்.
கிடையாது. It's a projection.
S.
But அதை ஒத்துக்காமல் அந்த சூப்பர்ஃபிஷியலாக பார்த்துட்டு எல்லாரும் அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறது ஃபர்ஸ்ட் மிஸ்டேக். ரெண்டாவது, இந்த கமெண்ட் செக்ஷன்.
ம்.
கமெண்ட்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வல்கராக, இன்அப்ராப்ரியேட்டாக, இர்ரெலவெண்ட்டாக போடுறது தான் நிறையா இருக்கும்.
ம்.
அதுக்கு லைக் வேறு இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ventilation of your inner side, ஒரு வக்ர புத்தியோடைய வெளிப்பாடு தான் அது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வெளிப்படுத்தும் போது மக்களுக்கு என்ன தோணும், I can go to any extent.
ம்.
ஒரு நீக்கு போக்கே இல்லைல்ல, ஒரு கர்டசி இல்லை, மேனஸ் இல்லை. அப்போ நம்ம சிஸ்டமாகவே நம்ம பின்தங்கிடுறோம்.
ம்.
தோ நம்ம டெக்னாலஜிக்கலாக வளர்றோம்னு நினச்சிக்கிட்டாலும் நம்ம பின்தங்குறோம்.
ம்.
அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இதை பண்ணக்கூடாது. அதுக்கு நான் மெயினாக ப்ளேம் பண்ணுறது கூகுள் தான்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு போஸ்ட் போடுறீங்கன்னா you shouldn't be அந்த அனானிமிட்டியோட போடக்கூடாது.
ம்.
நான் ஸோ அண்ட் ஸோ, இதான் என்னுடைய ஃபோன் நம்பர், அந்த தைரியத்தோட நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கே ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்.
ம். ஆமா.
சும்மா நான் யாருன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, 4 ஃபேக் அக்கௌண்ட் இருக்கு, ஏதாவது ஒன்று போட்டு விடலான்னா இன்னொருத்தவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதோ இல்லை ஸ்டூப் டவுன் பண்ணுறதோ ரொம்ப ஈஸி.
ஆ. ம். எஸ்.
அது இந்த காலத்தில் அது நிறைய பேரை அஃபெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் தான் சமீபத்தில் நடந்தது.
ம்.
ஸோ சும்மா போகிற போக்கில் வாய் புளிச்சிச்சு மாங்காய் புளிச்சிச்சுன்னு சொல்கிறது வந்து it's not at all right.
ம்.
அது நிறைய இந்த காமெண்ட் செக்ஷனில் நடந்துட்டு தான் இருக்குது.
ஆமா. அந்த இன்செக்யூரிட்டிய பில்ட் அப் பண்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இப்ப இருக்க இதுல.
ஆமாம் ஆமாம், Definitely definitely
S. And இப்போ இருக்க 2K kids எதுல ஃபாலோ ஆறாங்கன்னு நினைக்கிறீங்க மேம்? அந்த சோஷியல் மீடியாவோட விசிபிலிட்டியா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்க போற ஜெனரேஷனோட ஃபாலே டிஃபரெண்ட்டா இருக்கு அப்படின்னு நெறைய பேர் ஃபீல் பண்றாங்க. So what's your thought?
டெஃபினட்டாக அவங்க வந்து அந்த ஃபேன்சி அண்ட் கிளாமரை தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இன்டெப்த் இருக்கக்கூடிய ஒரு இமோஷ்னல் கனெக்டோ, பாண்டிங்கோ, அண்டர்ஸ்டாண்டிங் the நேச்சரோ அதெல்லாமே குறைஞ்சிருச்சு.
ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே லைக் வருதா, அங்கே டிக்கு வருதா, அண்ட் அவங்களோட இமோஷன்ஸ் அவங்க பகிர்ந்துக்கிறதே டிஜிட்டலாக தான் பகிர்ந்துக்கிறாங்க.
ம்.
ஒருத்தவங்க சோகமாக இருந்தால் உடனே டிப்ரெஸ்டு கோட்ஸ் போடுறாங்க, சந்தோஷமாக இருந்தால் அந்த ஃபோட்டோவை போடுறாங்க.
ம்.
இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, சைபர் செக்யூரிட்டியும் திருப்பி திருப்பி கத்துறது என்னென்னா, don't post unnecessary things and don't reveal yourself இந்த பப்ளிக்ன்றது ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்காங்க.
ம். ம். எஸ்.
இன்னொரு பக்கத்தில் உங்களை சுற்றி இருக்க சர்க்கிள்க்கும் what kind of projection you are giving.
ம்.
I am a very happy person அப்படின்னா உள்ளுக்குள்ளே are you happy? இந்த கேள்வி எல்லாரும் முதல்ல கேட்கணும்.
ம்.
எதுக்கு தேவையில்லாமல் ஒரு பொய் பிம்பத்தை நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க? அது உங்களையும் பைத்தியமாக்கி பார்க்குற யாரோ ஒருத்தவங்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்களையும் பாதிக்கும்.
ம்.
அதனால நீங்கள் என்ன போஸ்ட் பண்ணுறீங்களோ please be responsible. You have some social responsibility. ஒரு சிவிக் எத்திக்ஸ் இருக்குது, அதோடு நீங்கள் பண்ணீங்கன்னா ஓகே.
ம்.
ஓகே. That's
ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுக்காக நீங்கள் ஒரு போஸ்ட் 1 ரூபான்னு போட்டு பாருங்களேன், 1000 கமெண்ட் வர இடத்துல 10 தான் வரும்.
ஆ. ஆமா. ஏன்னா ஃப்ரீயா யார் வேணா என்ன வேணா சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஃப்ரீடம் குடுக்கும்போது it is very different அப்படின்னு சொல்லலாம்.
பேசிட்டு போகலாம். ஆமாம்.
எஸ். அண்ட் ஆல்சோ நீங்க சொன்ன மாரி அந்த டிப்ரஷன், ஆங்சைட்டி, பேனிக் அட்டாக்ஸ் இது மூணுமே ரொம்ப இன்டர் கனெக்டடா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஆளுக்கு இப்போ டிப்ரெஷன் இருக்கு அப்படின்னா அது என்ன ஆக்சுவலா மெயின் ரீசனா இருக்கும்? ஏன்னா நம்ம சும்மா ஏதாவது பண்ணா ஐயோ டிப்ரெஷனா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்ற வார்த்தைகள் ஈஸியா யூஸ் பண்ணிடுறோம். பட் அதோட உண்மையான பேக் ஸ்டோரி தான் என்ன?
சரி, அதுதான் ப்ராப்ளம் என்னன்னா, இங்கே வந்து ப்ரொஃபஷனல்ஸ் பேச வேண்டியதை நான் ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். எஸ்.
அதனால இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப சகஜமாயிடுச்சு.
ம்.
சரி, நம்ம கிளினிக்கலாக டிப்ரெஷன்னு சொல்லும்போது we have, as I told you, சில இதுக்கு அவங்க சிம்டம்ஸில் அவங்க உட்காந்தாதான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ஆமா.
ஜென்ரலாக வந்து வரீடாக இருக்கிறதோ அப்செட்டாக இருக்கிறதோ I'm feeling லோன்றதுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணி I'm feeling டிப்ரெஸ்டுன்னு சொல்லிட்டுனா அதுவே அவங்கள டிப்ரெஷனுக்குள்ளே தள்ளும், ஏதோ நமக்கு ஏதோ நோய் இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம். ம்.
And it's not a good thing also to make yourself feel depressed.
Yes.
And அது ஒன்று. ரெண்டாவது, if you are doubtful, இப்போ வந்து கொஞ்சம் ப்ரொஃபஷனல் அவேர்னஸ் இருக்குது.
ம்.
So please seek professional help.
And இப்போ இந்த பேனிக் அட்டாக்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியல, அது நம்மளுக்கு பேனிக் அட்டாக் தான் ஆகுது அப்படின்னு.
ஆமாம்,
So what kind of behaviour is that? Panic attacks எதனால வரும் மெயினா? அது வந்து அதை எப்படி குணப்படுத்துறது?
பேனிக் அட்டாக்குன்றது ஆக்சுவலாக ஒரு anxiety attack.
ம்.
So extreme anxiety இருக்கும்போது ஒரு நேரத்தில் வந்து அவங்களுக்கு எல்லாமே காணா போயிட்ட மாதிரி, தொலைஞ்சிட்ட மாதிரி, நமக்குன்னு யாருமே இல்லை, ஐம் ஒரு கிளாஸ்ட்ரோஃபோபிக்காகவும் ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு அடைக்கப்பட்டு ஐம் சூனிங், எனக்கு ஆக்சிஜன் கூட பத்தலை அப்படின்ற ஒரு தாட் இருக்கிறப்ப தான் இந்த பேனிக் அட்டாக்குன்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ பேனிக் டிஸார்டரில் எத்தனை தடவை அந்த மாதிரி அட்டாக்ஸ் வந்துச்சுன்னு நம்ம பார்ப்போம். ஒரு தடவை என்னைக்கோ லைஃப்பில் வந்துச்சுன்னா it's okay, but ஒரு 2-3 தடவை வந்துச்சுன்னா இமீடியட்டாக நம்ம அட்டன் பண்ணுவோம்.
ம்.
ஸோ அவங்களுக்கு ரூட் காஸ் என்ன ஆங்ஸைட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சி க்யூர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பேனிக் அட்டாக்கும் அதில் சரியாயிடும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்கிற விஷயங்கள் நிறைய. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, முன்னாடியும் பேனிக் அட்டாக் இருந்துச்சு, அப்போ அவேர்னஸ் இல்லை.
ம்.
இப்போ அவேர்னஸும் ஜாஸ்தி, இன்சிடென்ட்ஸும் ஜாஸ்தி.
எஸ்.
ஸோ நோயும் அதிகமாகுது. ஏன்னா ஆங்ஸைட்டி ஏன் வருது? இந்த ஒரு சோஷியல் கனெக்ட் இல்லை, இமோஷனல் பாண்ட் இல்லை.
ம்.
நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கும் they are getting so broken.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கையான ஒரு ரெக்ரியேஷன் குரூப் இல்லை. ஃபிட்னஸ்னால் உடனே தனியாக போய் ஜிம்மில் யாருக்கிட்டையும் பேசாமல் அந்த மிஷினை யூஸ் பண்ணிட்டு அது ரெக்ரியேஷன் கிடையாது இல்லையா?
ம். ம்.
ஸோ அந்த ஒரு பாண்ட், அந்த நேச்சரோட பாண்டிங் ஆகிறது, அப்புறம் வந்து பாசிட்டிவான thoughts. So either it can be spiritual or it can be general motivation, but ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி உள்ளே இருக்கணும்.
ம். ம்.
அது எல்லாமே குறைஞ்சிட்டு எல்லாம் ஃபோன் பார்க்குறாங்க. ஃபோன் என்ன சொல்லுதோ அதுதான் அவங்க லைஃப்.
ம். ம்.
ஸோ அன்னைக்கு ஃபுல்லாக அதுதான் அதான்.
ஆஸ் you said லைக் அந்த ரீல்ஸ்ல வரது தான் இதான் ஹெல்தி லைஃப் ஸ்டைல் போல, இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அன்னைக்கு டேட்டில் ரீல்ஸ் என்ன சொல்லுதோ அதுதான் என் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அடுத்த நாள் அது மாற்றி சொன்னால் இதுதான் என் லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
ஸோ ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை, ஒரு ப்ராப்பர் டிசைனிங் இல்லை.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் நம்ம செட்ரைட் பண்ணாதான், அல்டிமேட்டாக நாங்கள் என்ன பார்ப்போம்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப்.
ம்.
ஒருத்தவங்க நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறாங்களா, அவங்க பணக்காரங்களா, அவங்க கெரியரில் சக்ஸஸ்ஃபுல்லாக, அதெல்லாம் செகண்டரி.
ம். ம்.
நிம்மதியாக இருக்காங்களா, அதுதான் முக்கியம். ஸோ அதுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வராங்க.
ம்.
ஏன்னா they all are finding it out. நான் ரொம்ப டாப் பொசிஷனில் இருக்கேன் என் கம்பெனியில், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை, I'm not enjoying my life, I'm not happy with my life அப்படின்றாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டாப் பொசிஷனில் இருக்கவங்க டக்குன்னு ஒரு ராங் டிசிஷன் லைஃப்பில் எடுத்துருவாங்க.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னென்னா அக்யூமுலேஷன். அவங்களுக்கு அந்த பீஸ் ஆஃப் மைண்டே இல்லாதனால ஒரு இடத்துல சீக்கிரம் கிவ் அப் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட்டை சீக்கிரம் ரீச் பண்ணிடுவாங்க. அது பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம கவுன்சிலிங் கொடுத்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண சொல்லித்தரோம்.
ம். ம்.
ஸோ அதை பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு அகெயின் it's a restart மாதிரி தான்.
S.
So they will have a clarity, what should I do, what is my expectation.
ம்.
அவங்கவுங்களுக்கு வெவ்வேறு, எல்லாருக்கும் நம்ம 50 பேருக்கும் ஒரே விஷயம் சொல்ல முடியாது. ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற ப்ரையாரிட்டி லைஃப்பில் வேறையாக இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு அது வேறையாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது என்னன்றதை கண்டுபிடிக்கிறதே இங்கே ஒரு டாஸ்க் ஆயிடுச்சு.
ஆமா.
அதனால definitely everyone will need some sort of psychological support.
இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயம் வந்து நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் ஹாப்பியா இருக்குமே ப்ரொஜெக்ட் பண்றாங்க. நிறைய பேர் ஓகே நம்ம இந்த ரிலேஷன்ஷிப் ஹாப்பியா தான் இருக்கும் அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க. பட் அதை எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கிறோம், உண்மையிலே அந்த ரிலேஷன்ஷிப்ல ஹாப்பியா தான் இருக்குமா? ஏன்னா அவாய்டன்ட்லி அட்டாச்சு பார்ட்னரோட எமோஷனலி அட்டாச்சு பார்ட்னர் இருந்தா அது அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. So what's your thought about?
One thing, இப்போ too much of exposure is also not குட்னு நான் ஃபீல் பண்ணுவேன்.
Yes.
ஸோ ஒருத்தவங்க கொஞ்சம் இது பண்ணாலே ஒருவேளை இவங்க இப்படியா இருப்பாங்களோ அப்படின்ற அந்த டவுட்லேயே வந்து we don't give them a second chance at all.
ம். S.
So we kind of conclude இவங்க இதுதான் அப்படின்னு.
ம்.
அது பண்ணக்கூடாது. ரிலேஷன்ஷிப்னு வரப்போ அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. விட்டு கொடுக்குறது, புரிஞ்சுக்கிறது, communication is very very important and giving space. இப்போல்லாம் ரெண்டு பேரும் படிச்சிடுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அப்போ அந்த ஸ்பேஸ் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது எந்த லெவலில் இருக்குது. இப்போது ரெண்டு பேர் எனிமீஸாக வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியாது.
ம்.
பட் இந்த காலத்தில் நான் நிறைய பேர் அப்படி தான் பார்க்குறேன், ஒரு ரிவெஞ்சுக்காகவே அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அது வந்து அவங்கள நீங்கள் ரிவெஞ்ச் எடுக்கிறீங்களோ இல்லையோ, it's going to affect you.
S.
அதை புரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் 7-8 வருஷம் இருந்தவங்களாம் பிரேக்கப் ஆகியிருக்காங்க, இல்லை கல்யாணத்துக்கு அப்புறம் பிரேக்கப் ஆகுறாங்க.
ம்.
ஸோ என்னன்னு கேட்டால் இத்தனை நாளுமே நாங்கள் சந்தோஷமாக இல்லைன்னுவாங்க. 8 வருஷமுமே நான் சந்தோஷமா இல்லை, so there was a point where we broke அப்படின்றாங்க.
ம்.
அது 8 வருஷம் கழிச்சு தான் தெரிஞ்சுக்கணுமா? அது முதல் வருஷமே தெரிஞ்சுட்டு அவங்கவுங்க லைஃப்பை பார்த்துட்டு போகலாம்.
ம்.
அந்த scar will be not that deep.
S.
அதனால் புரிதல் ரொம்ப முக்கியம். அண்ட் அதுக்கு மெரைட்டல் கவுன்சிலிங் இருக்குது. மெரைட்டல் கவுன்சிலிங்கில் ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னா இதுதான் அவேர்னஸ்.
ம். ஆமா.
நிறைய பேருக்கு வந்து ஆமாம் எங்கள் வீட்டில் இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னுவாங்க.
ம்.
கவலைப்படாதீங்க, மெரைட்டல் கவுன்சிலிங் இருக்குது.
ம்.
ஸோ மெரைட்டல் தெரப்பின்றப்ப we will understand both of them and we will let them know where it is going wrong. எங்கேயோ ஒருத்தவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் தப்பாக போனாலும் இன்னொருத்தவங்களும் பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
So we'll try to find it out. And அதை நம்ம எடுத்து சொல்லும்போது நமக்கே ஒரு புரிதல் வரும். இப்போது நம்ம பயங்கர மனக்குழப்பத்தில் இருக்கப்ப ஒருத்தர் சும்மா அப்படி ரோட்டில் போயிட்டு இருக்கவர் வந்து ஏன்பா சைட் ஸ்டாண்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னால் அப்போ தான் நமக்கு ஸ்ட்ரைக் ஆகும், ஓ நான் சைட் ஸ்டாண்ட் எடுக்கலையா அப்படின்னு.
ம். ம். ஆமா.
ஸோ சின்ன விஷயம் நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகாமல் இருக்கும்.
ம்.
ஸோ ரிலேஷன்ஷிப்னு வரும்போது எல்லாருக்கிட்டையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ண முடியாது இந்த காலத்தில்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ரொம்ப நம்பி சொல்ல முடியல, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட சொன்னால் எந்த சைட் சொல்கிறாங்களோ அந்த சைட் பயஸ்டுன்னு இவங்களே எடுத்துக்குவாங்க.
ம்.
அப்போ நியூட்ரலாகவும் இருக்கணும், அதில் ஒரு கன்சிஸ்டன்சியும் இருக்கணுன்றப்ப ப்ரொஃபஷ்னலாக இங்கே வராங்க.
ம்.
வந்து டெஃபினட்டாக நிறைய பேர் அங்கே டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிட்டுலாம் இங்கே வருவாங்க, சரியாயிட்டு போவாங்க.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் we will try to patch up. ஏன்னா அங்கே ஒரு குடும்பம் இருக்கும், ஒரு குழந்தைகள் இருப்பாங்க, வீட்டு பெரியவங்க இருப்பாங்க, இதனால் அவங்கெல்லாமும் பாதிக்கப்படுவாங்க.
ஆமா. ம்.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் we will try to patch up. இல்லை இது ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்னா then we will let them know and it's their call.
ம். Last ஒரு கேள்வி எனக்கு என்னன்னா, இப்போ தூக்கம் அப்படின்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றோம். நாங்க 5 ஹார்ஸ் ஸ்லீப் தான் இருப்போம், 8 ஹார்ஸ் ஸ்லீப் வந்து ஓகே போதும் அப்படின்ற ஒரு லைஃப் ஸ்டைல்குள்ள போயிட்டாங்க. சில பேர் நான் தூங்குன மாதிரியே இல்லை, காலைல எழுந்துக்கிறேன், அந்த டீப் ஸ்லீப் அப்படின்ற விஷயமே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தூக்கமும் வராம நிறைய பேர் அந்த ரீல்ஸோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை ஒரு பிஞ்ச் வாட்ச் பண்ணி 2-3 ஓ கிளாக் தான் தூங்குறாங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ தூக்கமே இல்லை, நான் தூங்கவே மாட்டேன், இப்பெல்லாம் அப்படியே பேட்மேன் வவால் மாதிரி சுத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம்.
ஸோ வாட்ஸ் the cause அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
காஸ் வந்து அது culprit is the lockdown period.
ஆ. <laughs>
அப்போ தான் இந்த சிஸ்டமே மாறிச்சு, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் வந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஃபோனே பார்க்காதவங்களாம் பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்.
இந்த ஓடிடியில் ரொம்ப போகாதவங்களாம் அது ஒரு வேலையாக பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் நைட் டைமோடைய பீஸை வந்து ருசிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஓ எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லையா, நல்லா இருக்கே அப்படின்றத ருசிக்க ஆரம்பித்தாங்க.
<laughs>
அப்புறம் இந்த ஸ்னீக்கிங் அவுட், வெளியே சுற்றுறது இதெல்லாமும் அதிகமாச்சு.
ஆ.
ஸோ அதோடைய இம்பேக்ட் தான் இப்போவும் தொடர்ந்து வருது.
ம்.
பட் அதனால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லீப்லெஸ்னஸ்னால வரக்கூடிய ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்ட்ரெயின், அது நம்ம நிறைய அட்ரஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
அண்ட் நிறைய பேருக்கு வந்து ரிலேஷன்ஷிப் அதனால் பாதிக்கப்படுது. ஏன்னா இவங்க நைட்லாம் முழிச்சிருப்பாங்க, காலைல ஃபுல்லாக தூங்குவாங்க, ஷிஃப்ட் பேசிஸ் ஒர்க் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம். ஆமா.
அண்ட் அவங்களுடைய வேலையெல்லாம் அவங்களால வந்து ஒரு ப்ரோக்ரஸே இல்லாமல் இருக்குது.
ம்.
ஏதோ போகிறேன், சம்பாதிக்கிறேன், வரேன், போகிறேன் அப்படி தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி டெஃபினட்டாக we need proper sleep. And ஆக்சுவலாக நம்ம வந்து பண்ணுறது பெரிய தப்பு, இந்த நைட் ஷிஃப்ட் கான்செப்டே இருக்கக்கூடாது.
ம். ஆமா.
ஆனால் நம்ம அங்கேயே முதல் தப்பு பண்ணுறோம். சரி, எல்லாம் சம்பாதிக்கிறதுக்காக ஓடுறாங்க, ஓடியாடுறாங்க, we can't blame them.
ம்.
சும்மாவே வந்து டிவி பார்த்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற காலேஜ் பசங்கள்லாம் வந்து they have to understand, இது வந்து உங்களுடைய நர்வஸ் சிஸ்டமை ரொம்பவே பாதிக்கும்.
ம். <laughs> ம்.
ஸோ உங்களால் நீங்களாக இருக்க முடியாது, ரொம்ப வெறி வரும், கோபம் வரும். அம்மா அப்பாவே கை ஓங்குற அளவுக்குலாம் கோபம் வர பிள்ளைங்களாம் பார்த்துங்க, ஜஸ்ட் because sleep சரியாக இல்லாததுனால.
ம்.
ஸோ ஒரு பீரியடில் நீங்கள் ஸ்லீப்பிங் டோஸ் எடுக்க வேண்டியிருந்துச்சுன்னா அது அப்புறம் எடுத்துகிட்டே இருக்கணும். அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுடைய பழக்க வழக்கம் இதுதான் வந்து லைஃப் ஸ்டைல் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ தூக்கம்ன்றது அதில் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதை கரெக்டாக பண்ணிட்டோன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம வராமல் பார்த்துக்க முடியும்.
Okay. Yes. Thank you so much doctor for spending your time with us. நிறைய விஷயம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
Most welcome.
இன்னும் அதிகமா மென்டல் அவேர்னஸ் இங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you doctor.
Thank you, thank you.